பதினொன்றாம் வகுப்பு இயல் ரெண்டில் மாமழை போற்றுதும் கேள்விகள் மற்றும் பதில்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மாமழை போற்றுதும் நம்மை அழைப்போம். பலவுள் தேடுக. பொருத்தமான இலக்கிய வடிவம் எது? இ யானை டாக்டர் குறும்புதினம். மண்ணுக்கு வளம் சேர்ப்பன இயற்கை உரங்கள். வான் பொய்த்தது என்ற சொற்றொடர் உணர்த்தும் மறைமுக பொருள் மழை பெய்யவில்லை. கருப்பட்டி, பனங்கற்கண்டு போன்றவை மதிப்புக்கூட்டு பொருட்கள். ஆ மட்டும் சரி. பிழையான தொடரை கண்டறிக. இ குறைந்த எட்டு தொகை அடிகளை ஐங்குறு நூறு நூல்கள் உடையது. குறுவினா. தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறு குறிப்பு வரைக. விடை: தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். ஏழைகளின் கற்பக விருட்சம் பனைமரம். சிறந்த காற்றுத் தடுப்பான். நிலத்தின் ஆழத்தில் நீர்மட்டம் குறையாமல் நீரை சேமித்து வைக்கின்ற தன்மை உடையது. பனை வளர பெரிய அளவ தண்ணீர் தேவையில்லை. ஏழே ஆண்டுகளில் காய்க்கத் தொடங்கிவிடும். பனையில் நுங்கு, பதநீர், கருப்பட்டி, பனங்கற்கண்டு முதலியவை கிடைக்கின்றன. எதிலியாய்க் குருவிகள் எங்கே போயின? தொடரில் பொருள் யாது? விடை: மரங்கள் வெட்டப்பட்டன. வான்மழை பொய்த்தது. மண்வளம் குன்றியது. குருவிகள் கூடுகட்டி வாழ மரங்கள் இல்லை. வாழ ஏதுமின்மையால் எதிலியாய்க் குருவிகள் எங்கேயோ பறந்து சென்று விட்டன. வளருங் காவில் முகில்தொகை ஏறும் பொன்மாடம் எங்கும் அகிற்புகை நாறும் அடிக்கோடிட்ட தொடர் குறிப்பிடுவது என்ன? விடை: நூல் திருமலை முருகன் பள்ளு தென்கரை நாடு. ஆசிரியர் பெரியவன் கவிராயர். தென்கரை நாட்டின் நீரிடு வளர்ந்த சோலையில் மேகக்கூட்டங்கள் தங்கிச் செல்லும். கா சோலை. அலர்ந்து பகுபத உறுப்பிலக்கணம் தருக. அலர்ந்து அலர் கூட்டல் இத்து இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் உ அலர் பகுதி இத்து சந்தி இந்து இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. இய்யி இவ்வு இங் இஞ் இட்டு இற்று இந்து மெய் மெய்களுக்கான வேற்றுநிலை உடல்நிலை மெய்ம்மயக்கங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் தருக. வேற்றுநிலை மெய்ம்மயக்கம். ஈ வாய்மை இ இவ் தெவ் தெவ் யாது இவ் இஞ் மஞ்சள் ஞ இட் காட்சி இச் பயிற்சி இந் மந்தை. உடல்நிலை மெய்ம்மயக்கம் செய்யாமை இவ்விதம் விஞ்ஞானம் பட்டம் வெற்றி செந்நாய். காற்றின் தீராத பக்கங்களில் எது எதனை எழுதிச் சென்றது? விடை: ஒரு பறவையின் சிறகிலிருந்து பிரிந்து விழுந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் அப்பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. சிறுவினா. வேதி வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா? நும் கருத்து எழுதுக.
விடை: வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துவது நடைமுறைக்கு சாத்தியம். முன்னோர்கள் எந்தவித இரசாயன பூச்சிக்கொல்லியையும் பயன்படுத்தவில்லை. வேப்பங்கொட்டை, நொச்சி இலை, புங்கன், பிரண்டை, கற்றாழை எல்லாவற்றையும் இடித்து கோமியத்தை ஊற வைத்து பயிரில் தெளித்தார்கள். பூச்சியும் படிப்படியாக குறைந்தது. இவ்வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லியால் நுண்ணுயிர் பெருக்கமும் மண் வளமும் ஏற்பட்டன. இரசாயன பூச்சிக்கொல்லி பயிர்களுக்குள் ஊடுருவி சாப்பிடுகிற மக்களுக்கு நிறைய நோய் உண்டாக்கும். காற்றில் ஆடும் புல் வீடு வீடுகளுக்கு அழகிய பெரியவன் தரும் ஒப்பீடு யாது? ஏன்? குருவிகளையும் கூடுகளையும் காண முடியவில்லை. முன்பெல்லாம் அடைமழை காலம். ஆற்றில் வெள்ளம் கரைபுர கரைபுரண்டு ஓடும். கரைகளில் நெடிய மரங்கள். மரங்களில் பறவைகளின் ஒலிகள். வழிநெடுகிலும் தூக்கணாங்குருவிக் கூடுகள். முள்ளால் கட்டப்பட்ட இக்குருவிக் கூடுகளில் குருவிகளில்லாத காரணத்தால் ஏக்கத்தின் காரணமாக காற்றில் அசையும் வீடுகள் என வர்ணிக்கிறார். சலச வாவியில் செங்கயல் பாயும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. விடை: நூல் திருமலை முருகன் பள்ளு வடகரை நாடு பாடலடிகள். ஆசிரியர் பெரியவன் கவிராயர். இடம்: வடகரை நாட்டின் வளத்தைக் கூறும் பாடலில் இவ்வரி இடம் பெற்றுள்ளது. பொருள்: வடகரை நாட்டின் தாமரைத் தடாகத்தில் மீன்கள் துள்ளிப் பாய்ந்து விளையாடும். விளக்கம்: வடகரை நாட்டின் மலரில் மொய்க்கும் வண்டுகள் இத்தலம் என்ற பண்ணினை இசைப்பதால் இசைப்பதால் உள்ளான் பறவை வாலை ஆட்டிக்கொண்டு மதகுகளின் சங்கிலியில் மீனைப் பிடித்து உண்பதற்காக அமர்ந்திருக்கும். அப்போது தாமரைத் தடாகத்தில் மீன்கள் துள்ளிப் பாய்ந்து விளையாடும். ஐங்குறுநூற்றுப் பாடல் சுட்டும் திணை. முதற்பொருள் கருப்பொருள்களை அட்டவணைப்படுத்துக. விடை: திணை: முல்லைத்திணை. முதற்பொருள்: நிலமும் பொழுதும். நிலம்: காடும் காடு சார்ந்த இடமும். பெரும்பொழுது: கார்காலம். சிறும்பொழுது: மாலை. கரும்பொருள்: தெய்வம் திருமால். மக்கள்: ஆயர் ஆய்ச்சியர் இடையர் இடைச்சியர். தொழில்: வரகு சாமை விதைத்தல் ஆநிரை மேய்த்தல் ஏறு தழுவுதல் களை பறித்தல். உணவு: வரகு சாமை முதிரை. விலங்கு: மான் முயல். பூ: முல்லை தோன்றி. ஊர்: பாடிச்சேரி. பறை: எருக்கோட்பறை. யாழ்: முல்லை யாழ். சான்று: காய கொன்றை நெய்தல் முல்லை. பேயனார் பாடிய பாடல். தமிழ் நெடுங்கணக்கு வரிசையில் இனவெழுத்துக்களின் பங்கைக் குறிப்பிடுக. தமிழ் எழுத்துக்களில் அகரவரிசைப் பட்டியலில் ஒரு வல்லெழுத்து அடுத்து ஒரு மெல்லெழுத்து அமையப் பெற்றிருப்பது தமிழின் சிறப்பு. இவ்வாறு அமையப் பெற்றுள்ள வல்லினமும் மெல்லினமும் ஒன்றுக்கொன்று இனவெழுத்துக்களாகும். பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி இவற்றால் ஒன்றுபடுவது இனவெழுத்து. எடுத்துக்காட்டு: கங்கை, பஞ்சு, மண்டபம், பந்தம், மன்றம். இனவெழுத்து பயன்: மொழியைப் பிழையின்றிப் பேசவும் எழுதவும் பொருள் மாறாமல் இருக்கவும் உதவுகிறது.
நெடுவினா. சுற்றுச்சூழலை வளர் வளப்படுத்துவது இயற்கை வேளாண்மையே என்னும் தலைப்பில் மேடை பேச்சிற்கான உரைநடை உரையை உருவாக்குக. விடை: சுற்றுச்சூழலை வளப்படுத்துவது இயற்கை வேளாண்மையே என்னும் தலைப்பில் என் கருத்தினை பதிவு செய்ய வந்துள்ளேன். நிலவள பராமரிப்பு. நிலத்தின் வளத்தை அக்கறையுடன் பராமரித்தால் பதிலுக்கு நிலமும் மனித தேவைகளை நல்ல முறையில் நிறைவு செய்யும். விவசாயத்தின் வசந்த காலமாக இயற்கை வேளாண்மை எல்லா காலத்திலும் திகழும். இயற்கை வேளாண்மை ரசாயன உரம், ரசாயன பூச்சிக்கொல்லி இவற்றை பயன்படுத்தாமல் விதை விதைப்பது, தொழு உரம் இடுவது, ஊடுபயிர் போடுவது, ஒட்டுமொத்தமாக விதைப்பதில் தொடங்கி விளைச்சல் முடிகின்ற வரைக்கும் வேதி கலப்பை இல்லாமல் பயிர் செய்வது இயற்கை வேளாண்மையாகும். இயற்கை பூச்சிக்கொல்லி வேப்பங்கொட்டை, நொச்சி இலை, புங்கன், பிரண்டை, கற்றாழை இவை எல்லாவற்றையும் இடித்து கோமியத்தில் ஊற வைத்து தெளிப்பதுவே இயற்கை பூச்சிக்கொல்லியாகும். தொழு உரம், மாட்டுச்சாணம், கோமியம் ஆகியவற்றை கலந்து வைக்கோலை மட்க செய்வது மட்க செய்து இடுவது நன்செய்க்கு உரியது. காய்ந்த இலைச்சருகு, சாம்பல் ஆகியவற்றை களைந்து போடுவது புன்செய்க்குரியது. இயற்கை வேளாண்மையின் பயன்கள். இயற்கை பூச்சிக்கொல்லி, தொழு உரம் இவற்றை பயன்படுத்துவதால் மண்ணின் நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். மண் தன் வளத்தை இழக்காது. மண்புழு போன்ற சின்ன உயிர்கள் அழிவது தடுக்கப்படும். விளைச்சல் குறையாது. நாம் பயன்படுத்துகின்ற உரம், மருந்து எல்லாமே இயற்கையாக நம்மிடம் இருப்பதால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும் என்பது உண்மை என்று கூறி முடிக்கிறேன். நன்றி. திருமலை முருக முருகன் பள்ளு கூறும் வடகரை தென்கரை நாட்டு பாடல்கள் வழி இயற்கை வளங்களை விவரிக்க. வடகரை நாடு. வடகரை நாட்டின் மலரில் மொய்க்கும் வண்டுகள் இத்தலம் என்னும் பண்ணை ரீங்காரமிட்டுப் பாடும். இவ்விசையைக் கேட்டு மைமறந்து வாய்க்காலில் மதகுகளிடையே கட்டப்பட்ட சங்கிலியின் மீது அமர்ந்து உள்ள பறவை மீனைப் பிடித்து உண்ணாமல் வாலை ஆட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கும். தாமரை தடாகத்தில் மீன் துள்ளிப் பாய்ந்து விளையாடும். முத்துக்களை ஈன்ற வெண்சருகுகள் பரவிக் காணப்படும். மின்னலை ஒத்த பெண்கள் பெய் என்றால் மழை பெய்யும். உள்ளங்கை ஏந்தி இரந்துண்ணும் இயல்புடைய முனியவர்கள் கூறுவது மெய்யாகும். இத்திருமலையில் புலவர்கள் போற்றும் திருமலைச் சேவகன் வீற்றிருக்கிறார். தென்கரை நாடு. தென்கரை நாட்டில் நீண்டு வளர்ந்த சோலையில் மேகக்கூட்டங்கள் தங்கிச் செல்லும். தென்கரை நாட்டில் உள்ள பொன்னால் ஆன மாட மாளிகையில் அகிற்புகையின் நறுமணம் பரவிக் கொண்டே இருக்கும். மாட மாளிகையை மயில்களும் கார்கால மேகங்களும் சூழ்ந்து காக்கும். செங்கோலைக் கொண்ட மன்னர் தென்கரை நாட்டை நீதி தவறாது காவல் காப்பார். இளம் பெண்கள் பொன்னாலான அரங்கில் நடித்து விளையாடி மகிழ்வர். குளங்களில் அலைகள் முத்துக்களை ஏந்தி வரும். அலைகள் சுரையில் மோதும் போது முத்துக்கள் சிதறி வெடிக்கும். இத்தகைய குற்ற குற்றாலத்தில் வண்டுகள் மொய்க்கும் கொன்றை மலர் சூடி தென்னாடுடைய சிவன் குற்றால நாதராக வீற்றிருக்கிறார். யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை, உயிரின பாதுகாப்பு ஆகியவற்றை குறித்து நீவிர் அறிந்தவற்றை தொகுத்து எழுதுக. விடை: முன்னுரை. ஜெக ஜெயமோகன் நாகர்கோவிலை சேர்ந்தவர். இவர் இயற்கை ஆர்வலர். யானையை பத்திரமாக பாத்திரமாக படைத்து ஊமை ஊமைச் செந்நாய், மந்தகம் போன்ற கதைகளை எழுதியுள்ளார். இதில் கதா கதாபாத்திரமாக வந்துள்ள டாக்டர் வி. கிருஷ்ணமூர்த்தி ஒரு காட்டு விலங்கியல் வல்லுனர். கதையின் நோக்கம்: யானை வாழும் காடுகளில் மனிதர்களால் கொடுக்க கொடுக்கப்படும் உயிர் பாதுகாப்பும், மனிதர்களால் ஒருபோதும் இழைக்கப்படக்கூடாத செயல்பாடுகளும் இக்கட்டுரையில் பகிரப்பட்டுள்ளன. முதுமலையில் யானைகளுக்கு கால் வீக்கம். கதையை கூறும் கதாபாத்திரமாக வனத்துறை அதிகாரி டாக்டர் வி. கிருஷ்ணமூர்த்தியுடன் புண்பட்ட யானை இருக்கும் முதுமலை காட்டிற்கு செல்கின்றனர். வழிகாட்ட மலைவாழ் குறும்பர்கள் இருவரும் காட்டினுள் சென்றனர். கொஞ்ச நேரத்தில் யானைகள் வெடி நாற்றம் வந்தது. புல்வெளியில் பன்னிரண்டு மூங்கில் புதர்கள் ஆறும் குட்டிகள் நான்கு என யானைக் கூட்டமே கண்ணில் பட்டது. டாக்டர் கேயும் புண்பட்ட யானையும். தன்னுடன் வந்தவர்களை நிற்க வைத்துவிட்டு டாக்டர் யானைக் கூட்டத்தை நெருங்கினார். புண்பட்ட யானை மரத்தடியில் நின்றது. டாக்டர் யானைக் கூட்டத்தை நெருங்கியதும் பிடியானை ஒன்று எதி எதிர்த்தது. சில மணிகளுக்குப் பிறகு பின்வாங்கியது. டாக்டர் தன் வேலையை ஆரம்பித்தார். மயக்க மருந்து கலந்த ஊசியை துப்பாக்கியில் வைத்து சுட்டார். யானை சற்றே சாய்ந்தது. யானைக்கு சிகிச்சை. யானையின் காலில் மனித மிருகங்கள் குடித்துவிட்டு தூக்கி எறிந்த கண்ணாடி குப்பி நன்றாக பதிந்திருந்தது. சீழ்கட்டி பெரிதாக இருந்தது. சீழ்கட்டி வெட்டி எடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இன்னும் பத்து பதினைந்து நாட்கள் குணமாகிவிடும். சிகிச்சை முடிந்து டாக்டர் திரும்பினார். இப்போது புண்பட்ட யானை சுற்றி யானைகள் கூட்டம் பிளறியது. இதற்கிடையில் மஞ்சனத்தி மரத்தடியில் ஒரு குட்டி யானை வந்தவர்களை நோட்டம் விட்டது. விடியற்காலையில் யானைக்குட்டி. ஒரு நாள் விடியற்காலையில் டாக்டர் வீட்டுக்கு சற்று தூரத்தில் ஒரு யானைக்குட்டி இரண்டு வயதிருக்கும் தள்ளாடியது. டாக்டர் யானைக்குட்டியை நெருங்கி வாயில் மயக்க மருந்து ஊசி போட்டார். முன்போலவே யானைக்குட்டியின் கால்களில் மதுக்குப்பியின் கண்ணாடி துண்டு வெளியே எடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஓரிரு மணிகளில் யானைக்குட்டிகள் எழுந்துவிடும். மோப்பம் பிடித்துக் கொண்டு முந்நூறு மைல் தூரம் கூட வரும் சக்தி கொண்டவை யானைகள். சிகிச்சை முடிந்து வீட்டின் படிகளிலே நின்று பார்த்தார் டாக்டர். யானைக்குட்டி அருகில் பத்து பன்னிரண்டு யானைகள் பிளிறி பேரொலி எழுப்பின. யானைகளின் முகத்தில் வாணர் புகை புன்னகை காணப்பட்டது. முடிவுரை. இயற்கையோடு இயற்கையாய் வாழும் யானைகள் இருக்குமிடத்திற்கு மனிதர்கள் சென்றால் ஆபத்து நிறைந்த கண்ணாடி மதுக்குப்பிகளை எறிவதை கட்டாயம் நிறுத்த வேண்டும். யானைகளுக்கு இவை ஆபத்தானவை என்று தெரியாது. அவைகளும் உயிர் பாதுகாப்புக்கு மனிதர்களால் தான் உத்தரவாதம் தர வேண்டும். கீழ்மையான செயல்களை தவிர்ப்போம். விலங்குகளுக்கு உயிர் பாதுகாப்பு அளிப்போம். மொழியை ஆள்வோம்.
மொழியை ஆள்வோட பதிலை வந்து நான் அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே போகிறேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. நான் ஸ்டாப் பண்ணி அதோட ஆன்சரை நோட் பண்ணிக்கோங்க. வினாக்களுக்கு விடையளிக்கவும். விடை கொடுத்துருக்காங்க. ஆழ்ந்து வாழ்ந்து போற்றப்படும் சாம்புபவர் பிறந்தவர் இசைக்கல்வி மக்கள் கடல் இலக்கண குறிப்பு பயின்றார் பலர்பால் வினைமுற்று தொடங்கினார் பலர்பால் வினைமுற்று பகுபத உறுப்பு இலக்கணம் கொடுத்துருக்காங்க. தமிழாக்கம் தருக. சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும் போதாது, சூரியனைப் போல பிரகாசமாகவும் சுதந்திரமாகவும் பூவின் மணம் போலவும் வாழ வேண்டும். ஹென்ஸ் ஆண்டர்சன். இயற்கையில் ஒளியிலிருந்து நிறம் கிடைக்கிறது, ஆனால் ஓவியங்களில் நிறம் ஒளியை உண்டாக்குகிறது. ஹென்ஸ் ஹோஃப்மன். இயற்கையை உற்று நோக்குங்கள், பின்னர் எல்லாவற்றையும் நன்கு அறிவீர்கள். Albert Einstein. எளிமை எளிமையேதான் இயற்கையின் முதற்படியும் சுளையில் இறுதிப்படியும் ஆகும். Philip James Bailey. வாழ்க்கை பாதையில் பயணம் தொடரும் எண்ணங்கள் ஈடேறுவதில் கன் கன்ஃபியூசியஸ். மயங்கொலி சொற்கள் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. வலி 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 வழி. வளியானது வலிமை கொண்டு வீசுவதால் மேகக்கூட்டங்கள் வழியா வழியறியாமல் கலைகின்றன. களை களைகளில் ஒன்றான களைக்கொத்தினை காழ்ப்புணர்வு கொண்டு களையக்கூடாது. கணை கணை கணைக்கு பரியேறி களத்தில் பகைவனின் மார்பில் கணை விடுத்தான். குரை குரை எங்கள் ஊரில் குரைக்கும் நாய்களுக்கு குறைவில்லை. பொறி பொறி பொறிக்கும் எந்திரத்தில் பொறி பொறிக்கப்பட்டது. கீழ்காணும் விளம்பரத்தை பத்தியமாக மாற்றி அமைக்க. இயற்கை உணவு திருவிழா. நைன் பாராட்டுக. தலைப்பு வெண்ணிலா திரண்ட கருத்துன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. மோனை நயம் இயைபு நயம் சான்று அணி நயம் நீர் தருவது கேணி சீர் தருவது அணி பாடலை அழகுற செய்வது அணி கற்பனை நயம் மொழியோடு விளையாடுக கொடுத்துருக்காங்க. நான் அப்படியே எண்ணங்களை எழுத்தாக்குக. அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு வரேன், உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. நிற்க அதற்கு தக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.